சரிங்க.
இது தொழில் கடையில் போடுங்க. இது பக்கத்தில் இங்கே இருக்குது.
இது ரெண்டாவது டீ.
இது கடை இருக்குன்னு எனக்கு பார்த்து சொல்லு.
காலையிலே மக்களே டீ குடிக்க வந்தோம். ஃபஸ்ட்டு 6 மணிக்கு ஒரு கடையில் டீயை குடிச்சிட்டு இப்போ மணி 7 மணி. இப்போ ரெண்டாவது டீ. யாரு காட்டு அண்ணன் அண்ணன் பிளாக் டீ. அண்ணா பிளாக் டீ தான் குடிப்பாப்புல. அன்றைக்கி தொழில் போகல. ஏன்னா நேற்று கொஞ்சம் தொழில் மோசம்னால தொழில் போகல. மக்களே
இவரு வரையில நாங்கள் தான் போனோம்.
நான் வரல, எனக்கு கால் வலி, ஏன்னா வரல.
கால் வலி கீழே ஆகும். நடிப்பா இல்லை நடிப்பு
கால் வலினா கால் வலின்னு சொல்ல முடியும், நடிப்புனா சொல்ல முடியும். ரெண்டாவது டீ. அதான் டீயை குடிச்சிட்டு அப்படியே உற்சாகமாக இருக்காப்புல. டீ செம்ம டேஸ்ட்டாக இருக்கான்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. இந்த மாதிரி டீ எங்கேயும் பார்த்தது இல்லை.
இந்த மாதிரி டீ எங்கேயும் பார்த்தது இல்லையா பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரியா? சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்கும்.
நிறைய பேர் பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க.
நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்களா?
மச்சப்பா
மச்சான் பாவமா.
உங்களே ரெண்டு பண்ணாங்க.
என்னத்தான் சொன்னியா? சரி மக்களே, வீடியோ அவ்வளோதான்.